சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மதுரையிலேருந்து 2 ஹவர்ஸ் ட்ராவலில் கூட்டமே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக குளிச்சு என்ஜாய் பண்ண சூப்பரான ஸ்பாட் சொல்கிறேன். வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. மார்னிங் 5 மணிக்கே எழுந்திருச்சு மதுரையிலேருந்து தேனி சுருளி ஃபால்ஸுக்கு குளிக்க ஃபேமிலியோட கிளம்பிட்டோங்க. ஒரு வழியாக செக்கானூரணி வந்துட்டோங்க. நம்ம தேவரையாவையும் பார்த்த சந்தோஷத்தில் ட்ராவலை கண்டினியூ பண்ணுறோம். போகிற வழியில் நல்ல டீ கடையில் சூடாக வடை, சோமாசு, டீ எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஃபன் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் ஆண்டிப்பட்டி கணவாக்கிட்ட கருப்புசாமி கோயில் இருக்குங்க. போய் அய்யனாரை வழிபட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு வழியாக சின்ன சுருளி ஃபால்ஸ்க்கு வந்துட்டோங்க. என்ட்ரி விசா ஒரு ஆளுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபால்ஸ் போக மலைக்கு மேலே 1 கிலோமீட்டர் நடந்து போகணுங்க. போகும்போது வியூஸ் பயங்கரமாக இருக்குங்க. ஃபைனலாக நம்ம ஃபால்ஸுக்கு வந்துட்டோங்க. மேகமலையிலேருந்து பல மலைகளை கடந்து வரனால தண்ணி ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணோங்க.
ஓடுற நரியில ஒரு நரி கழநரி தான்.
கச்சும் கச்சும் கச்சும்.
இங்கு ஆடுற நரியில பல நரி குள்ள நரி தான்.
கச்சும் கச்சும் கச்சும்.
ஆஹா, ஓடுற நரியில ஒரு நரி கழநரி தான்.
கச்சும் கச்சும் கச்சும்.
இங்கு ஆடுற நரியில பல நரி குள்ள நரி தான்.
கச்சும் கச்சும்.
ஃபைனலாக நம்ம குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் நல்ல ஹோட்டலில் பிரியாணி, 65, பரோட்டா, தயிர் சாதம், மோர் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோங்க. ஃபால்ஸுக்கு எப்போ திறப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 டு ஈவினிங் 5 மணி வரைக்கும் திறப்பாங்க. மறக்காமல் போய் எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.